கரையான் தொல்லைக்கு ஒரு நிரந்தர தீர்வு Crystal Clear Pro.
அதாவது வந்து வீட்டுல இருக்கிற கதவு, ஜன்னல் எல்லா இடத்துலயும் வந்து டெர்மைட் வந்துடும். டெர்மைட்டை ஒரு டெர்மைட்டோ ரெண்டு கரையானோ நீங்க வீட்டுல பார்த்தாலே நம்ம வீட்டுல வந்து ஒரு கண்டிப்பா ஒரு நூறு கரையான் இருக்கு, ஒரு இருநூறு கரையான் இருக்கு அப்படின்றத நீங்க அசியூம் பண்ணிக்கணும். ஏன்னா கரையானை பொறுத்த வரைக்கும் ஒன்னா சிங்கிளெல்லாம் வராது. கரையான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப்பா தான் வந்து அட்டாக் பண்ணும். ஸோ வுட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அதை மண்ணா மாத்திரும்.
ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் நம்மளுடைய crystal clear.
Crystal clear pro. உங்களுக்கான நீட்ஸ் எதுனாலும் அவங்கள்ட்ட சொல்லுங்க, அவங்க உங்களை பார்த்துப்பாங்க.
நான் தான் உங்கள் வைஷாலி தானிகா. பட் அவங்க என்டையர் டீம் வந்து மார்னிங் வந்தாங்க, ஈவினிங்குள்ளே எனக்கு ஃபுல் ஒர்க் வந்து பர்ஃபெக்டாக பண்ணி அப்படியே புத்தம் புது வீடாக மாற்றி கொடுத்துட்டாங்க.
Crystal Clear Pro வேற லெவல் சர்வீஸாக இருக்குது.
கிறிஸ்டல் கிளியர் டீமாங்க. அவங்க டீம் வந்தாங்க. வந்த உடனே மின்னல் வேகத்தில் நிறைய அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சு ரொம்ப அழகாக நீட்டாக ப்ரொஃபஷ்னலாக கிளியர் பண்ணாங்க.